உன்னோடு இருக்கிறார் மகளே, உன்னோடு இருக்கிறார் மகனே, உன்னை விட்டு அவர் விலகுவது இல்லை. இயேசு சொல்லுகிறார், நான் உன்னோடு தான் இருப்பேன், உன்னை விட்டு விலகவும் மாட்டேன், உன்னை கைவிடவும் மாட்டேன். உன்னை பாதுகாக்க அவருக்கு தெரியும். எத்தனை பெரிய சோதனைகளை பிசாசு கொண்டு வரட்டும், எத்தனை பெரிய ஆபத்துகளை சாத்தான் கொண்டு வரட்டும், உன்னை பாதுகாக்க அவருக்கு தெரியும். சோதனைக்கு விலக்கி பாதுகாக்க அவருக்கு தெரியும்.
பிரியமானவர்களே, இயேசு உங்களை நேசிக்கிறதுனால தான் இந்த நிகழ்ச்சியின் மூலம் உங்களோடு பேசி வருகிறார். யோசேப்பை குறித்த அருமையான செய்தி நீங்கள் கேட்டீங்கல்ல, கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். நிறைய பேர் அதை உணர்ந்தீங்க இல்லை? ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க. யோசேப்பு ஆண்டவர் எப்படி உயர்ந்த ஸ்தானத்தில் வைத்து கனப்படுத்தினார், உங்களையும் உயர்த்தப் போகிறார், தேசத்துக்கு ஆசீர்வாதமாய் மாற்றப் போகிறார். அதுக்கு நீங்கள் என்ன செய்யணும்? நீங்கள் பாவத்துக்கு விலகி ஓடணும். யோசேப்பு பாவத்துக்கு விலகி ஓடினார். அதனால் சொல்லுங்கள், ஆண்டவர், எந்த பாவமும் எனக்குள்ளே தங்காதபடி, பாவம் என்னை அடிமைப்படுத்தாதபடி பாவத்துக்கு விலகி ஓட கிருபை தாங்க, பலன் தாங்க, நான் பரிசுத்தமாக வாழ ஒப்பு கொடுக்குறேன்னு சொல்லுங்கள். கர்த்தர் கிருபை தருவார். நம்ம ஜெபிக்கலாமா? பரிசுத்தத்துக்கு ஒப்பு கொடுத்து ஜெபிச்சிட்டிங்கன்னா ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையை பொறுப்படுத்த அழகாய் நடத்துவார். இப்போ நம்ம ஜெபிக்கலாம். தகப்பனே, இந்த வாலிப தம்பி வாலிப மகளுக்காக உம்முடைய முகத்தை நான் பார்க்கிறேன் அப்பா. யோசேப்பை ஆசீர்வதித்து உயர்ந்த ஸ்தானத்தில் வைத்ததைப் போல உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும், படிப்பிலே உயர்த்தும், வேலையிலே உயர்த்தும், தொழில் காரியத்திலே உயர்த்தும். அவர்கள் என்ன செய்ய நினைக்கிறார்களோ அதிலே ஒரு உயர்வையும் மேன்மையும் பிள்ளைகளுக்கு கட்டளையிட வேண்டுமென்று அவளை ஆசீர்வதித்து நான் ஜெபிக்கிறேன். பாவத்துக்கு விலகி ஓடுகிற ஒரு இருதயத்தை தாரும். யோசேப்பு பாவத்துக்கு விலகி ஓடினதை போல வாலிபத்தின் இச்சைகளுக்கு விலகி ஓடி சுத்த இருதயத்தோடு உம்மை தொழுது கொள்ள உம்முடைய பிள்ளைகளுக்கு கிருபை தாரும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறபடியால் இப்பொழுதே அற்புதம் நடக்கிறதற்காய் ஸ்தோத்திரம் அப்பா. தகப்பனே, அப்படியே இந்த பிள்ளைகள் என்னென்ன இப்போ படிக்கிறாங்களோ, எக்ஸாம் எழுத போகிறாங்களோ, அல்லது அந்த பிள்ளைகள் வேலை செய்ய போகிறாங்களோ, எல்லாவற்றிலும் வெற்றி உண்டாகணும். ஜெயம் கொடுத்து ஆசீர்வதித்து உயர்த்தி மேன்மைப்படுத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன்.